வணக்கம் நண்பர்களே, புக் ஐடியா சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. நான் பார்த்தீங்கன்னா சித்தர்களுக்கு அழிவில்லை அப்படிங்கிற ஒரு பகுதியில் பேசுகிறேன். இதுக்கு முன்னாடி சித்தர்களை பற்றின விஷயங்கள் நிறையா பார்த்தோம். சித்தர்கள் என்பது அட்டாங்க யோகம் முடித்து அதன் பின்பு ஏற்படக்கூடியவர்கள் சித்தர்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். சில சித்தர்கள் ஆன்மீக உணர்வுகளாலும் அருள் பாலிக்கப்படுகின்றார்கள். சில கடவுள்களுடைய அனுகிரகத்தினாலும் சில சித்தர்கள் போற்றப்படுகிறார்கள். இன்றும் சித்தர்கள் வழிபாடு அனைத்து ஊர்களிலும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அந்த வகையில் நாம் இன்று பார்க்க இருக்கும் sithar சின்னாண்டி sithar அவர்கள். இந்த சின்னாண்டி sithar வெள்ளிமலை sithar என்றும் அழைக்கப்படுகின்றார். இந்த வெள்ளிமலை sithar velimalai பகுதியில் எங்கு உள்ளார் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வெள்ளிமலை எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகே உள்ள பொட்டப்பட்டிக்கு மேற்கே உள்ள அழகிய மலை தான் இந்த வெள்ளிமலை. இந்த வெள்ளிமலை sithar அங்கிருந்துதான் என்றும் சிவசமாதியாக உள்ளார். இந்த வெள்ளிமலை sithar அப்படின்னு சொல்லக்கூடிய சின்னாண்டி sithar அவர்கள் அந்த பகுதியில் எப்படி சித்தராக உருவெடுத்தார், அவருடைய வாழ்க்கை வரலாறு என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வாழ்க்கை வரலாறை பார்க்கும்போது கடவுளுடைய அனுகிரகம் இருந்தால் எந்த ஒரு மனிதனாகவும் சித்தராக ஆகலாம். அந்த சித்தராக ஆவதற்கு நாம் மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும். சிற்றின்பத்தை துறந்து நம்ம பேரின்பத்தை அடைய முயற்சி செய்ய வேண்டும். அந்த வகையில் நம்ம இன்று பார்க்க இருப்பது சின்னாண்டி sithar. இந்த சின்னாண்டி சித்தருடைய அப்பா பெயர் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பன் பூசாரி. இவர் அந்த பகுதியில் பூசாரியாகவும் இருந்துள்ளார், ஒரு விவசாயியாகவும் இருந்துள்ளார், மாடு மேய்க்கும் தொழிலையும் மேற்கொண்டுள்ளார். அவருக்கு 3 மகன்கள் இருந்துள்ளனர். அந்த 3 மகன்களில் சின்னம்பலம் என்பது மூத்தவராகவும், சின்னாண்டி என்பவர் நடுவில் பிறந்தவராகவும், ஐயாசாமி என்பவர் மூன்றாவதாக பிறந்தவராகவும் இருந்துள்ளனர். இந்த சின்னாண்டி என்பவர் தான் கடைசி காலத்தில் இன்று வரை வெள்ளிமலை sithar என்று போற்றப்படுகிறார். சின்னம்பலமும் ஐயாசாமியும் திருமணம் செய்து கொண்டார்கள். நம்மளுடைய சின்னாண்டி sithar கடைசி வரை பிரம்மச்சாரியாகவே இருந்துள்ளார். இந்த பிரம்மச்சாரியாக இருந்ததற்கு ஒரு கடவுள் கொடுத்த அனுகிரகமே இந்த sithar என்ற ஒரு விஷயம். இந்த சித்தராக இவர் உருவெடுக்க முக்கிய காரணமாக அமைந்த சில விஷயங்களை பற்றி தான் நாம் பார்க்க போகின்றோம். இந்த சின்னாண்டி சித்தருடைய முன்னோர்களில் ஒருவரான மாயாண்டி என்பவர் வாழ்க்கை இறையருள் பெற்றதாக அந்த இதில் சொல்லப்படுகிறது. அவர் இறையருள் பெற்றதன் மூலியம் அந்த மலைப்பகுதியில் மாடு மேய்த்து கொண்டிருக்கும் போது மாயாண்டி என்பவர் தன்னுடைய கையில் வேலும் ஒரு எலுமிச்சம்பழமும் வைத்து கொண்டு எப்போதுமே இருப்பது அவர் சொல்லப்படுகிறது. அதே மாதிரி அவர் ரொம்ப சாமியடிகளுடைய அந்த தோற்றத்தோட பொலிவோட தான் எப்பயுமே அந்த மாயாண்டி இருப்பாராம். அப்போது வந்து அவருடைய மாடு மேய்க்க செல்லும்போது சிறுவர்களும் சிலர் அவரோடு சென்றிருக்கின்றார்கள். செல்லும்போது இவர் சற்று உறங்கி கொண்டிருந்திருக்கின்றார். உறங்கி கொண்டிருக்கும் போது அந்த வேலை எடுத்து ஒரு முட்புதருக்குள் சிறுவர்கள் புதைய வைத்து விட்டார்களாம். அந்த புதைய வைத்து விட்ட பின்பு இவர் தூக்கத்திலிருந்து எழுந்து பார்க்கும்போது அந்த வேல் காணவில்லை. அந்த வேலை தேடி எங்கேயும் கிடைக்கவில்லை. பின்காலத்தில் அந்த வேலை நம்மளுடைய சின்னாண்டி sithar கையில் கிடைத்துள்ளது. அந்த சின்னாண்டி sithar கையில் கிடைத்த வேல் அன்று முதல் இவர் வந்து மாபெரும் சித்தராக போற்றப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாயிருக்கின்றது. அந்த கையில் அவருடைய சின்னாண்டி sithar அவர்கள் கையில் இந்த வேல் கிடைத்த போது அவர் தலையில் சடாமுடி வளரத் தொடங்கியிருக்கின்றது. வளரத் தொடங்கிய பின்பு இவருக்கு வந்து சில ஆன்மீக ஆற்றல்கள் கிடைத்திருக்கிறது. அந்த வகையில் ஒரு விஷயம் என்னவென்றால், இவர் மாடு மேய்த்து கொண்டிருக்கும் போது இவர் தொழுவத்திற்கு மாடு ஓட்டு விட்டு வருகின்றார். அதில் ஒரு தாயும் ஒரு கன்றும் வரவில்லை. அப்போது வந்து காட்டிலிருந்து வந்த சிலர்கள் வீட்டில் வந்து அங்கே வந்து ஒரு தாய் பசுவும் கன்றும் இறந்து கிடப்பதாக கூறுகின்றன. அப்போது இவருடைய பெற்றோர்கள் இவரை திட்டுகின்றார்கள். ஒரு மாடு மேய்க்கக்கூடிய தகுதி இல்லாத ஒரு பர்சன் போல் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் அப்படின்னு சொல்லி அவரை திட்டும்போது திரும்ப சென்று சின்னாண்டி sithar அவர்கள் அங்கு தாய் பசுவும் கன்றும் இறந்து கிடப்பதை பார்த்து அதன் மேல் தடவி கொடுத்தவுடன் தாய் பசுவும் கன்றும் உயிர் பிழைத்து இவர் பின்னால் எழுந்து வீட்டிற்கு செல்கின்றது. இதை கண்ட ஊர் மக்களும் அவருடைய பெற்றோர்கள் உறவினர்கள் அனைவரும் திகைத்தே இருந்திருக்கின்றார்கள். அது வந்து இவருடைய முதல் அந்த ஆன்மீக விஷயத்தில் அமைந்திருக்கிறது. பின்பு அந்த காலத்தில் மின் விளக்குகள் இல்லாத காலம் என்பதால் அன்று மாலையே அனைவரும் உணவு உண்டு தூங்க சென்று விடுகிறார்கள். அப்போது தூங்க செல்லும் போது ஒரு பிச்சைக்காரர் உணவு கேட்டு வந்து இருக்கின்றார். வந்தபோது சின்னாண்டி சித்தருடைய தாய் அவர்கள் வீட்டில் உணவு முடிந்து விட்டது, அனைவரும் சாப்பிட்டு விட்டனர், சாப்பாடு இல்லை என்று சொல்லியிருக்கின்றார். அப்போது சின்னாண்டி sithar அவர்கள் அங்கே வந்து, இல்லை, சட்டியில் போய் பாருங்கள், சாப்பாடு இருக்கிறது என்று சொல்லியிருக்கின்றார். தாய் வந்து சாப்பாடை அனைத்தும் அனைவருக்கும் கொடுத்துவிட்டு பாத்திரத்தை கழுவி வைத்து இருந்திருக்கின்றார். அப்போது திரும்ப மீண்டும் போய் தன்னுடைய மகன் சொல்வதை கேட்டவுடன் உள்ளே சென்று பார்த்திருக்கிறார். பார்த்தபோது சட்டியில் சாப்பாடு இருந்திருக்கின்றது. சாப்பாடை எடுத்து கொண்டு வந்து அவருக்கு கொடுத்துவிட்டு இது வந்து பெரிய ஆச்சரியமான விஷயமாக பார்த்திருக்கின்றார். இது அனைவருக்கும் சென்றடைய அனைவரும் இவருடைய மகான்களாகவே பார்க்க ஆரம்பித்திருக்கிறார். பின்பு காடு மலைகளில் உள்ள பாறைகளின் மீது உட்கார்ந்து அருள் பாலித்திருக்கின்றார். இவரை தேடி நிறைய பேர் வந்து வந்து தங்களுடைய குறைகளை எல்லாம் சொல்லி இவரிடமிருந்து அருள் வாக்குகள் பெற்றுக்கொண்டு சென்றிருக்கின்றார்கள். இவர் வந்து சின்னாண்டி வந்து சில விஷயங்களை எழுதி வைத்திருக்கின்றார். அவற்றின் குறிப்பிலிருந்து பார்க்கும்போது 1918ஆம் ஆண்டு மார்கழி 15ஆம் தேதி திருவாதிரை நட்சத்திரத்தில் வந்து குடும்பத்தை விட்டு இவர் வெளியே போயிருக்கிறார். வெளியே போன்பு சாமியாராகவும் இருந்திருக்கிறார். 1910ஆம் ஆண்டு ஆவணி மாதம் கூரை கோயில் கட்டி வேலு வழிபாடு, முருகனை தன்னுடைய கடவுளாக எண்ணி வேல் வழிபாடு செய்து வந்துள்ளார் அந்த இடத்தில். அது மட்டும் இல்லாமல் சிறுக சிறுக திருப்பணிகள் மேற்கொண்டு முருகன் கோயிலை தெய்வ படிமங்கள் பிரதிட்டை எல்லாம் ஏற்படுத்தியுள்ளார். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சின்னாண்டி sithar 1963ஆம் ஆண்டு ஆவணி மாதம் 13ஆம் நாள் வந்து 28/8/1963 வியாழக்கிழமை மூல நட்சத்திரம் பரிபூரணம் அடைந்திருக்கிறார். சாமிகள் ஏறத்தாழ 90 ஆண்டுகள் வாழ்ந்து இருக்கிறதாக பூசாரிகள் சொல்லுகின்றார்கள். இவருடைய சீவசமாதி மேல் சொல்லப்பட்ட இடமான மதுரையிலிருந்து மேலூர் கொட்டாம்பட்டி வழியாக திருச்சி செல்லும் தேசிய 4 வழிச்சாலையில் கொட்டாம்பட்டிக்கு வடக்கே சுமார் 3 கிலோமீட்டரில் பொட்டப்பட்டி விளக்கு என்னும் இடம் உள்ளது. அந்த இடத்தில் 4 வழி பாதையிலிருந்து மேற்கே செல்லும் சாலையில் 9 கிலோமீட்டர் பொட்டப்பட்டி ஊரை தாண்டி சென்றால் velimalai முருகன் கோயில் வரும். கிழக்கு பார்த்த முருகன் கோயிலை ஒட்டி தென்புறம் ஸ்ரீ சின்னாண்டி சித்தரின் சமாதி பீடம் உள்ளது. இந்த சமாதி பீடத்தில் சிறிய கோவிலில் சிவலிங்கம் பொருத்தப்பட்டுள்ளது. கொட்டாம்பட்டிக்கு பேருந்து வசதியும் உள்ளது. இவருடைய மூல குரு பூஜை வந்து ஆவணி மாதம் மூல நட்சத்திரத்தில் வந்து இவருடைய குரு பூஜை நடந்து கொண்டிருக்கின்றது. ஆன்மீக மக்கள் அனைவரும் இங்கு சென்று இவருடைய அருள்வாக்கு, அவருடைய ஆசீர்வாதம் பெற்று நல்வாழ்வு வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.